வணக்கம். இன்று அரக்கன் விபீஷணனுக்கு கிடைத்த வரம் என்னவென்று பார்ப்போம். ராவணன் தம்பி விபீஷணன் பிறந்ததிலிருந்தே தர்மத்தையே விரும்பினான். அவன் மனம் எப்பொழுதும் நல்ல பாதையை நோக்கி சென்றது. ஒரு நாள் விபீஷணன் கடும் தவம் செய்து பிரம்மாவை துதித்தான். பிரம்மா முன் தோன்றி என்ன விரும்புகிறாய் என்று கேட்டார். விபீஷணன் பணிவுடன் கூறினான், நான் எப்பொழுதும் தர்மத்தையே காக்க வேண்டும். பொய், அநியாயம் எதுவும் என்னை பாதிக்க கூடாது. பிரம்மா மகிழ்ந்து அவனுக்கேற்ற வரத்தை அளித்தார். அந்த வரத்தின் காரணமாக அவன் ராமபிரான் பக்கம் நின்று தர்மத்தை காத்தான். ராவணன் தன் சகோதரனாக இருந்தாலும் அநியாயத்திற்காக துணை நிற்காமல் விபீஷணன் ராமனிடம் சேர்ந்தான். இலங்கையை வென்றபின் ராமபிரான் அவனுக்கு அரச பட்டம் அளித்து, நீ எப்பொழுதும் தர்மத்தை காக்கும் அரசனாக இருப்பாய். என் பக்தர்கள் இருக்கும் வரை நீ வாழ்ந்து கொண்டே இருப்பாய் என்று ஆசீர்வதித்தார். இந்த கதை நமக்கு சொல்வது, இருள் நடுவிலும் தர்மத்தை தேர்ந்தெடுப்பவன் இறுதியில் வெற்றி பெறுவான். எப்பொழுதும் தர்மத்தில் நிலைத்திருப்பதே நிலையான வரம். இதுதான் விபீஷணனின் அரிய வரம். இப்படியான அரிய புராண கதைகள் மேலும் தெரிந்து கொள்ள நமது வலையொலி தளத்தினை பின்தொடர மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.